நலந்தரும் சாய்பாபா கோவில் மற்றும் இந்திய செஞ்சிலுவை சங்கம் Sivaganga மாவட்டம் மற்றும் ஹிரண்யா ஃபவுண்டேஷன் Singapore ஆகியவற்றுடன் இணைந்து ஒரு மாபெரும் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்தோம். இந்த முகாமிற்கு Karaikudi யில் உள்ள பிரபல மருத்துவமனைகள் குளோபல் ஹாஸ்பிட்டல், கானல் மற்றும் பிரபு டென்டல் ஆகியவை வருகை தந்து கண், பல், பொது மருத்துவ முகாம்களை செய்திருந்தார்கள். டாக்டர் குமரேசன் அவர்கள் இங்கு வருகை தந்தார்கள். இன்று நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு இன்று அனைத்து மருத்துவமும் செய்யப்பட்டது. வந்திருந்தவர்களுக்கு சிறப்பான உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. Hiranya Medical Service சார்பாக வரும் முதலில் வரும் நூறு பேருக்கு வோலினி ஜெல் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் இந்த முகாமை நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், நான் அனுஷா சண்முகம். ராம நவமியை முன்னிட்டு நாங்கள் வந்து இலவச மருத்துவ முகாம் பண்ணணும்னு பிரியப்பட்டோம். ஏன்னா இப்போ முக்கியமாக எல்லாருக்குமே மருத்துவ அஹ், பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுனால இதை நம்ம ஊருக்கு செய்யணும்னு எங்களோட நோக்கத்தினால இதை நாங்கள் வந்து Hiranya Medical Services, அவங்க Singapore ல இருக்கிறாங்க, அவங்கள நாங்கள் அணுகுனோம். அவங்க Hiranya, doctor Hiranya Red Cross சொசைட்டியை அணுகி அவங்க இதை கோஆர்டினேட் பண்ணி காணல் கண் மருத்துவமனை, குளோபல் மருத்துவமனை Karaikudi, டாக்டர் பிரபு மருத்துவமனை Karaikudi, இவங்க மூணு பேரும் இணைந்து ரெட் கிராஸ் சொசைட்டியும் அவங்க சேர்மன் we Sundararajan அவர்களும் Hiranya Medical Services டாக்டர் ஹிரண்யாவும், அவங்க இத்தனைக்கும் அமெரிக்காவில் இருக்காங்க, அப்படி இருந்தும் இதை அவ்வளோ கோஆர்டினேட் பண்ணி நம்ம ஊர் மக்களுக்காக அவங்க இதை சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய நன்றி. அதே மாதிரி இந்த ஊர் மக்கள் பயன் அடைஞ்சிருக்காங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
வணக்கம், என் பேர் சண்முகம். இந்த மெடிக்கல் முகாமுக்கு எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. Thank you.
இது வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருந்தோம் கோகுலை வந்து நாங்கள் பார்க்கணுங்கிறக்காக. ரம்ஜான் முடிஞ்சு நாங்கள் வர்றதாக இருந்தோம். ஆனால் ஆண்டவன் கிருபையில இதுவே எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இங்கே வந்து நாங்கள் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப நல்லா கவனிச்சு பார்த்தாங்க. வெளியில் போய் ஹாஸ்பிட்டலில் போய் இருந்து காற்று இது பண்ணி பார்க்குற காட்டிலும் இந்த முகாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி எங்களுக்கு வந்து எப்போவுமே அடுத்தடுத்த இதில் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு இது பண்ணால் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும், உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் டேப்லெட்லாம் அவங்களே தரோம்னு சொல்லியிருக்காங்க, எழுதி வாங்கியிருக்காங்க. அந்த இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஸ்கீம் பிடிச்சிருக்கு. நான் சொன்னோடனே இந்த மாதிரி எனக்கு குளோபல் வந்து பார்க்கணும் ஒரே ஆசையாக இருந்துச்சு. வர்றதுக்கு ஆள் இல்லை, ஸ்ட்ரோக்கு, ஹஸ்பண்டு ஒரு ஸ்ட்ரோக்கு, போகிறதுக்கு வர்றதுக்கு என்னால் முடியலை, அதனால எனக்கு உதவி இல்லாமல் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் பாருங்க அப்படின்னு சொன்னாப்புல. நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி.
என் பேர் சுப்புலட்சுமி. நாங்கள் ஆத்தங்குளம்லேருந்து பேசுகிறோம். இங்கே ஆத்தங்குளம் இந்த முகாம் போட்டிருக்கிறது வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உடம்புல என்ன ஒரு ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி திடீர்னு வர்றதையும் வந்து இங்கே கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து மாத்திரைகளையும் எழுதி கொடுக்குறாங்க. நம்மளுக்கு குளோபல் ஹாஸ்பிட்டலை பற்றி தெரியாது சில பேர் Karaikudi யில் இருக்கிறத பற்றி. ஆனால் இங்கே நல்லா பார்ப்பாங்க. எங்கள் அம்மா கூட இங்கே நான் வந்து டெங்கு ஃபீவர் வச்சு பார்த்துருக்கேன். நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலு. டாக்டர்லாம் நல்லா பா நர்ஸு எல்லாருமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது நம்ம ஒரு வந்து ஒரு டவுட்டை கேட்டால் கூட அதை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணி டாக்டர் வந்து நல்லா சொல்லுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி தெரியாத தெரியாமல் இருக்குது. இந்த முகாம் வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்குது, வாய்ப்பு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் போய் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதாவது வயசானவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் கூட அவங்கள கூட்டிகிட்டு போக முடியாது வண்டியில். இந்த கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த முகாம் நடத்துறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து டவுனுக்கு போய் இந்த இதெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம சாய்பாபா கோயில் சார்பாக கண், உடல், அப்புறம் வந்து கண், பல்லு, இதை எல்லாமே பொது மருத்துவம் எல்லாமே பார்க்கறதுனால இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே வேலைக்கு போகிறோம். இன்னைக்கு Saturday ன்றனால இந்த முகாமில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இந்த முகாமையில பார்க்கறது வைக்கிறது என்னை கொண்டாந்து காட்டினது எல்லாம் நல்லா பார்க்குறாங்க. உங்கள் வயசுக்கு தெளிவாக இது எல்லாமே நல்லா இருக்கு. அதனால இன்னும் நூறு ஆயுசுக்கு இருப்பிய, எதவா எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிய, எல்லாமே பரவாயில்லைன்னாங்க. அப்புறம் இந்த இதுக்கு பல்லுக்கு நல்லா பார்க்குறாங்க, கண்ணுக்கும் நல்லா பார்க்குறாங்க. அப்புறம் இந்த ரத்த டெஸ்ட்டு, சுகருக்கு எல்லாருக்குமே எல்லாரும் டாக்டர்களும் வந்து நல்லா பார்க்குறாங்க. எல்லாரும் பெரியவ எல்லாரும் நல்லா வந்து கேட்டு நல்லா பழகலாம், பார்த்துக்கணும் போகலாம். எங்கே இருந்தாலும் எல்லாரும் நல்லா வாங்க. இந்த இடத்துல ஆத்தங்குடியில நல்லா எல்லாம் வந்து பிள்ளைய பூரா நல்லா பார்க்குதுங்க.
அதாவது நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், ஆத்தங்குடிங்கிற கிராமத்தில் இருக்கோம். எங்களுக்கு வந்து மருத்துவ வசதிங்கிறது இங்கே இல்லை. இந்த மாதிரி முகாம் போடுறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது எல்லா டாக்டர்ஸும் வர்றாங்க, கண்ணுக்கு, பல்லுக்கு, ஜென்ரல் மெடிசன் எல்லாமே வர்றாங்க. நாங்கள் எதாக இருந்தாலுமே Karaikudi தான் போய் பார்க்க வேண்டியிருக்கு. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மக்களுடைய ஆதரவு வந்து இந்த அளவுக்கு கிடைக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இந்த மருத்துவ முகாமுக்கு வந்து பார்த்து கலந்துக்கிட்ட எல்லாருமே வந்து அவங்களுடைய குறைகளை வந்து கண்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும் போனாங்க. ஸோ இந்த இலவச முகாம் இனிதே நிறைவு பெற்றது.